தொடர்வது விரிவான செய்திகள். இஸ்ரேலின் மீது ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானின் எண்ணெய் தளங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்த உள்ளதாக வெளியான எச்சரிக்கை தொடர்பில் விவாதித்ததாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானின் எண்ணெய் ஆலைகளை தாக்கும் நோக்குடைய இஸ்ரேலை ஆதரிக்கின்றீர்களா என்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் இஸ்ரேல் மீது ஈரான் நேற்று முன்தினம் இரவு ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதும் உடனடியாக இஸ்ரேலுக்கு உதவும் வகையில் ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும்படி அமெரிக்க இராணுவத்துக்கு உத்தரவிட்டேன். இதற்கமைய இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதலை பற்றி விவாதிக்கவும் புதிய தடைகள் உள்பட இந்த தாக்குதலுக்கான பதிலை ஒருங்கிணைக்கவும் G7 தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்தேன் என அவர் கூறியுள்ளார். மேலும் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கான அமெரிக்காவின் இரும்பு கவச உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளோம் என்று கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸுக்கு எதிராக நேற்று நடத்திய தாக்குதல்களில் 3 மூத்த ஹமாஸ் தலைவர்களை கொன்றதாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் அரசாங்கத்தின் தலைவர் ரவுஹி முஸ்தாஹா, ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் பாதுகாப்பு அதிகாரி ஜமே அல் சிராஜ் மற்றும் தளபதி சமி ஓதே ஆகியோர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளது. முஸ்தாஹா ஹமாஸின் மூத்த செயற்பாட்டாளர்களில் ஒருவராக செயற்பட்டு வந்தார். அத்துடன் ஹமாஸின் படைகளின் முடிவுகளில் நேரடி பங்கை அவர் வகித்தார் என்று இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளது. ஹமாஸின் உயர்மட்ட தலைவர் யாஹ்யா சின்வாருக்கு முஸ்தாஹா வலது கையாக செயற்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் 2015ஆம் ஆண்டில் அமெரிக்க வெளியுறவுத்துறை முஸ்தாஹாவை உலகளாவிய பயங்கரவாதி என்று பிரகடனப்படுத்தியது. அதேவேளை உயிரிழந்தவர்களில் மற்றொருவரான சிராஜ் ஒரு அரசியல் பீட உறுப்பினர் என்று இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.